திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் குறித்த ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. கஷ்யப்ப கல்யாண வம்ச தேரர்களுடைய விளக்கமறியலை ரத்து செய்வதா மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய தீர்மானம் ஒத்திவைப்பு என்பதாக ஒரு செய்தி வெளிப்படுத்துவதையும் நாங்கள் காணலாம். திருகோணமலையில் புத்தர் சிலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பலாங்கொட கஷ்யப்ப தேரர் மற்றும் திருகோணமலை கல்யாண வம்ச தேரர் கல்யாண திஸ்ஸ தேரர் ஆகியோர் தமது விளக்கமறியல் உத்தரவை ரத்து செய்ய கோரி தாக்கல் செய்திருக்கின்ற எழுத்தாணை மீதான தீர்மானம் எதிர்வரும் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணலாம். மேன்முறையீட்டு நீதிமன்றம் இது குறித்த அறிவிப்பை நேற்று வெளியிட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ரொஹந்த் அபேசூரிய மற்றும் நீதிபதி பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் நேற்று இந்த உத்தரவு அறிவிக்க திட்டமிட்டப்பட்டு திகதி குறிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வழக்கின் உத்தரவுக்கு தயாராக இல்லை என்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அறிவித்திருந்தார். அதன்படி எதிர்வரும் 3ஆம் திகதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நீதிபதி அறிவித்திருந்தார். 3ஆம் திகதிக்கு முன்னர் இந்த உத்தரவை தயார் செய்ய முடிந்தால் எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என்றும், அப்படியானால் அது குறித்து அனைத்து தரப்பினருக்கும் தெரிவிக்கப்படும் என்றும் நீதிபதி இதன் பொழுது குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மனுக்கள் தொடர்பில் மனுதாரர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணிகளான மனோகரன் டி சில்வா, உதித்த ஹேலஹேவா மற்றும் ஆகியோர் ஆஜராகும் நிலையில் பிரதிவாதிகளுக்காக அரசினுடைய மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் விக்கும் டி ஆப்ரோ ஆஜராகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயங்களாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.